So hello மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கன்னியாகுமரி இருக்கிற ராஜு. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறீங்கன்னா, ஸோ உங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஜெர்சிஸ் தேவைப்படுதுன்னா இன்னைக்கு காலத்தை கொடுத்தீங்கன்னா ஸோ நைட்டு உங்கள் கையில் வந்து ஜெர்சிஸை கொடுத்துருவாங்க. ஸோ ஃபைனலி நம்மளோட கையில் ஸோ நம்ம ரெடி பண்ண ஜெர்சி வந்திருக்குங்க. ஸோ அதுவும் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ஸோ ரெடி பண்ணி ஸோ பிரிண்ட் அவுட் எடுத்து ரெடி பண்ணி நம்மளோட கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இருக்குது ஒர்க்கிங் ப்ராசஸ் கிரைசோ கம்பெனியில். ஸோ ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கன்னியாகுமரி இருக்கிற ராஜு. ஸோ ரொம்ப நாள் கழித்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்கிட்ட ஸோ பேசலாம்னு வந்திருக்கேன். ஸோ ஹாப்பி நியூஸ், நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ என்னடா ராஜு பிஸ்னஸ்ன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ நம்ம வந்து நம்மளோட பிராண்டில் வந்து ஜெர்சிஸ் வந்து ரெடி பண்ணி ஸோ நம்ம சேல் பண்ண போகிறோம். நம்மளோட வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி என்னோடய பிஸ்னஸுக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸோ ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ எனக்கு ஜெர்சிஸ் அடிக்கணும்னு சொல்லும்போது ஸோ மேக்ஸிமம் நம்மளோட மைண்டில் வர்றது வந்து திருப்பூர், அதே மாதிரி பெங்களூர், சென்னை இந்த மாதிரியான ஏரியாவில் தான் ஸோ ஜெர்சிஸ் வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து கிடைக்கும். ஸோ யோசிச்சுட்டே இருக்கும்போது நம்ம வந்து என்னடா பிளான் போட்டுகிட்டே இருந்தேன். இது ரொம்ப நாள் வந்து நம்ம ரெடி பண்ணோம் ரெடி பண்ணோம் ரெடி பண்ணேன்னு சொல்லி ஸோ தேடிட்டே இருந்த ஒரு விஷயம். ஸோ திருப்பூர் தான் மேக்ஸிமம் நான் வந்து ஏம் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கேருந்து ஜெர்சிஸ் அடிக்கலான்னு. ஸோ அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஸோ நமக்கு வந்து கிரைசோ மேனுஃபேக்சரிங் கம்பெனி நம்மளோட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ நம்ம இன்னைக்கு காண்டாக்ட் பண்ணோம். அதுவும் இன்னைக்கு காலத்தை தான் காண்டாக்ட் பண்ணோம். ஸோ நம்மளை மத்தியானமே நம்ம கூப்பிட்டாச்சு. ஸோ காலத்தை காண்டாக்ட் பண்ணி காலத்தையே நான் வந்து ஒரு மாடல் எடுத்து அனுப்பி விடுத்தேன். ஸோ இதை எடிட் பண்ணி எனக்கு கொடுங்கன்னு சாம்பிள் செக் பண்ணி பார்த்த அப்புறம் நம்ம வந்து நம்ம ஃபுல் ஆர்டரையும் உங்ககிட்டே கொடுத்துக்கலாம் நான் சொன்னேன். ஒரு செலக்ட் பண்ணியிருக்கேன் ஒரு கிளாத்து. ஸோ அதில் வந்து நமக்கு ரெடி பண்ணி தர போகிறாங்க. ஸோ வாங்க நம்ம கம்பெனிக்குள்ளே போகலாம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறீங்கன்னா ஸோ உங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஜெர்சிஸ் தேவைப்படுதுன்னா இன்னைக்கு காலத்தை கொடுத்தீங்கன்னா ஸோ நைட்டு உங்கள் கையில் வந்து ஜெர்சிஸை கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்கன்னா ஸோ வெறும் ஒரே ஒரு நாள் தாங்க ஜெர்சிஸ் வந்து அடித்து அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ குயிக்காக ஒர்க் நடக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் கிரேஸோ. ஸோ நம்ம வந்து ரிவீல் பண்ண போகிறோம் அவங்களோட ஷாப் வந்து எந்த மாதிரி இருக்குதுன்னு, ஷாப் இல்லை மேனுஃபேக்சரிங் கம்பெனி எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு. ஸோ இன்னைக்கு காலத்தை தான் நான் பேசினேன். ஸோ இன்னைக்கு ஈவினிங் எனக்கு வந்து ஒரு ஜெர்சிஸ் மாடலே அடித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, டிசைன் பண்ணி என்னோட லோகோவில். ஸோ வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்கன்னு. அதே மாதிரி டேரெக்டாக இவங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஜெர்சிஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ப்ரைஸ் வைஸ் கம்மியாகவே இருக்கும். அதுவும் ஃபாஸ்ட்டாக டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி தான் கிரேஸோ. ஸோ இனி நம்ம நேராக மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்குள்ளே போக போகிறோம். ஸோ நம்மளோட ஜெர்சியை வந்து எந்த மாதிரி டிசைன் பண்ணுறாங்க, டிசைன் பண்ணுற ஜெர்சியை வந்து எப்படி பிரிண்ட் அவுட் கொடுக்குறாங்க, பிரிண்ட் அவுட் பண்ண அந்த இதை வந்து எப்படி கிளாத்தில் வந்து அப்ளை பண்ணுறாங்க, ஸோ அப்ளை பண்ண இதை வந்து எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறாங்க, கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறாங்க, ஸோ ரெண்டாவது அயன் பண்ணி நம்மளோட கையில் எப்படி கொடுக்க கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் ஸோ இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நேராக கிரேஸோ கம்பெனிக்குள்ளே நம்ம வந்து என்ட்ராக போகிறோம். ஸோ என்ன மாதிரி எடிட் பண்ணுறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ நான் டிசைன் கொடுத்துட்டேன், எடிட் பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டி தரேன், வாங்க.
So உள்ளே என்ட்ரு ஆகும்போது சாம்பிளுக்கு ஜெர்சிஸ் அடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி, ஸோ நல்லா இருக்குது. ஸோ நம்மளும் ஜெர்சிஸை வந்து நம்மளோட ஜெர்சிஸை வந்து ரெடி பண்ண கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட் பார்ப்போம். ஸோ இது எல்லாமே ரெண்டாவது வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் நம்மளோட ஜெர்சி எந்த மாதிரி அடித்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ நம்ம வந்து ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டோம். ஸோ நம்ம டிசைன் பண்ண இதை தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே காட்டிக்கோங்க. ஸோ நம்மளோட ஜெர்சி வந்து டிசைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சிஸ்டம்லேருந்து நேராக அங்கே காட்டு. ஸோ அந்த ஒரு சிஸ்டம் வந்துடும். ஸோ அங்கேருந்து நேராக பிரிண்ட் அவுட்டுக்கு இந்த பக்கம் வந்துடும். ஸோ இப்போது இங்கேருந்து பிரிண்ட் அவுட்டு இங்கே வரும்போது நம்ம காட்டி தர போகிறோம் எந்த மாதிரி பிரிண்ட் ஆக போகுதுன்னு. ஸோ இப்போ கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கட் பண்ண இதை வந்து நேராக மிஷினுக்குள்ள அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணும்போது தான் நமக்கு இந்த மாதிரியான ஜெர்சி வந்து கிடைக்கும். ஸோ பார்ப்போம் எந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்கன்னு. ஸோ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க எந்த மாதிரி டிசைன் பண்ணாங்க, அதுக்கப்புறம் எந்த மாதிரி பிரிண்ட் அவுட் எடுத்திருக்காங்கன்னு. ஸோ நம்மளோட கையில் வந்து டிசைன் பண்ண பிரிண்ட் அவுட் இருக்குது. ஸோ இதை தான் இப்போ ஜெர்சியாக வந்து கன்வே கன்வெர்ட் ஆகி நம்ம கையில் கிடைக்க போகுது. ஸோ இந்த கிளாத்தில் வைக்கிறாங்க. ஸோ கிளாத்லேருந்து ஸோ மிஷினுக்குள்ளே போகும்போது அந்த ஹீட் மூலியமாக ஸோ ஜெர்சியில் வந்து அந்த பிரிண்ட் அவுட் வந்து அப்ளை ஆகும். அப்படி இருக்குங்க சார். ஸோ கிளாத்தில் அப்ளை ஆகி நம்மளோட ஜெர்சி வந்து வந்துட்டுருக்குது. ஸோ நம்ம லோகோ போட்ட ஜெர்சி. ஸோ நேராக மேலே போக போகிறோம். ஸ்ட்ரிச்சிங்கு, சாரி கட்டிங், அதுக்கப்புறம் ஸ்ட்ரிச்சிங்.
Finally four type of working process முடிஞ்ச அப்புறம் லாஸ்ட்டாக வரக்கூடிய பிளேஸ் தான் இந்த ஒரு ஸ்டிச்சிங் பிளேஸ். ஸோ டோட்டலாக இங்கே ஸோ என்ன மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணி தான் நமக்கு வந்து ஃபுல் ஃபினிஷிங்கில் வந்து நம்மளோட கையில் வந்து நம்மளோட ஜெர்சி வந்து கிடைக்கும். ஸோ ஜிப் வைக்கிறது முதற்கொண்டு கை காலர் எல்லாமே இதில் தான் ஸோ ரெடி பண்ணுறாங்க. ஸோ பாருங்கள் எந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்கன்னு. அதே மாதிரி லாஸ்ட்டாக ஃபினிஷிங் பண்ணி ஸோ நம்மளோட கையில் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம போட்டு அவுட்ஃபிட் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்ம உங்ககிட்ட காட்டி தர போகிறோம். ஸோ வித்தின் இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்த ஒரு டிஷர்ட் தான் நம்மளோட லோகோ போட்ட கிரேசோ கம்பெனி ரெடி பண்ணி தந்த இந்த ஒரு டிஷர்ட். ஸோ குவாலிட்டியாக இருந்துச்சு. ஸோ அதுவும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ பாருங்கள் எந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்கன்னு.
அடிச்சதும் போடுவாங்க.
கம்பெனி நேம் போட்டு தான் போடுவாங்க.
அது கீழே போட்டிருப்பாங்க.
ஸோ ஃபைனலி ஸோ பார்த்துருப்பீங்க ஜெர்சி எந்த மாதிரி ரெடி பண்ணி நம்மள்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு. ஸோ எங்கடா அஜு ஜெர்சின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம உடம்புல வந்து ஜெர்சி வந்து வரப்போகுது. ஸோ பார்க்கலாம் நம்மளோட ஜெர்சியை எந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நமக்கு வந்து இந்த ஜெர்சியை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க எந்த மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு. ஸோ பிரிண்டிங் மிஷின், அதே மாதிரி ஸோ ஜெர்சி கிளாத்தில் வந்து அந்த பிரிண்ட்டை வந்து அப்ளை பண்ணுறது, அதுக்கு ஒரு கட்டிங்கு, ஸ்டிச்சிங்கு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ குவாலிட்டியாக இருந்துச்சு. அதுவும் வெறும் இருபத்தஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி பண்ணி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் பீப்புள்ஸ், நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு ஜெர்சிஸ் வந்து அவைலபிளாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கிரேசோ கம்பெனி வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் நமக்கு வந்து ஜெர்சிஸ்ன்னு சொல்லும்போது திருப்பூர் தான் ஞாபகம் வரும். ஸோ இனி நீங்கள் திருப்பூர் போக வேண்டிய தேவையில்லை. ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து குளித்தறையில் வந்து கிரேசோ கம்பெனியை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ டிசைனிங் உங்ககிட்ட என்ன டிசைன் இருந்தாலும் சரி, அதே மாதிரி அவங்களோட டிசைன் நிறைய இருக்குது. ஆயிரம் டிசைனுக்கு மேலே வச்சுருக்காங்க. ஸோ அந்த டிசைனுமே உங்களுக்கு காட்டுவாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன் நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்து ஆர்டரை கொடுக்கலாம். ஸோ குவாலிட்டியான ஜெர்சி பார்க்கலாம். அவுட்ஃபிட்டை பாருங்கள் எந்த மாதிரி இருக்குதுன்னு. ஸோ பிரிண்டிங் காட்டிக்க. ஸோ நம்மளோட லோகோ, அதே மாதிரி கிரேசோ அவங்களோட லோகோ. ஸோ நான் கொடுத்த ஒரு பிரிண்ட்டு வேறு லெவலில் இருக்குது.
அதே மாதிரி கிரேசோ கம்பெனி வந்து மேக்ஸிமம் கேரளா ஆர்டர் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரீமியர் லீக் நிறைய ப்ரீமியர் லீக் இருக்குது. ஸோ அவங்களுக்கு கிரேசோ கம்பெனி தான் வந்து ஜெர்சிஸை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்க்குற கேரளா பீப்புள்ஸ், தமிழ்நாடு கன்னியாகுமரி பீப்புள்ஸ், எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் ஆல் ஓவர் இந்தியா, ஸோ ஃபாரின்லேருந்து இந்த ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா கூட குழப்பம் இல்லை. ஸோ இவங்கக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ கொரியர் பண்ணிடுவாங்க. So Gryzo company all over India மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்குமே ஸோ ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இப்போ இந்த ஒரு வீடியோவை துபாயில இருந்து பார்க்குறீங்க, ஒமானில் இருந்து பார்க்குறீங்க, ஸோ மலேசியா, எந்த ஒரு கண்ட்ரிலேருந்து பார்த்தாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஒரு ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஸோ நீங்கள் இருக்கிற கண்ட்ரிக்கு வந்து ஸோ கொரியர் அனுப்பி விட்ருவாங்க. பார்க்குறவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ குவாலிட்டியான ஜெர்சிஸை வந்து வாங்கி போட்டுக்கோங்க. ஸோ ஃபைனலி நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ ரெடி பண்ண டிஷர்ட்டோட தான் நான் இருக்கிறேன். ஸோ வெறும் இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ரெடி பண்ண ஒரு டிஷர்ட்டு. ஸோ எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்குறேன். ஸோ குவாலிட்டி வைஸ் குவாலிட்டியாக இருக்குங்க. நம்மளோட லோகோ, அதே மாதிரி கிரேஸோ அவங்க கம்பெனியோட லோகோ. ஸோ பாருங்கள் எந்த மாதிரி இருக்குதுன்னு. ஸோ ஃபினிஷிங் அதே மாதிரி காலர் ஃபுல் சப்ளிமேஷன். ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரைஸ் வைஸ் கம்மி. அவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற நியூ நியூ மாடலோட ஸோ அப்டேட் எல்லாமே இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் போடுவாங்க.